அன்பானவர்களே, வணக்கம். வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் வெற்றி என்ற ஒற்றை இலக்குக்காக வாழ்நாள் முழுவதும் போராடி கொண்டு இருக்கிறார்கள். அந்த வெற்றியின் ரகசியத்தை பற்றி ஒரு நிமிடம் பார்ப்போம். விடாமுயற்சி. விடாமுயற்சி என்பதே வெற்றியின் முதல் படிக்கட்டு ஆகும். நீங்கள் எந்த ஒரு செயலை தொடங்கினாலும் அதை தொடங்குவதற்கு முன்பு ஒரு முறைக்கு 100 முறை சிந்திக்க வேண்டும். உங்களுக்கு மிக நெருக்கமானவர்களிடம் அறிவுரை கேட்க வேண்டும். நீங்கள் செய்யப்போகும் காரியத்தில் உங்களுக்கு முழு நம்பிக்கையும் ஈடுபாடும் ஏற்பட்டால் அதை நீங்கள் விடாப்பிடியாக முழு மனதுடன் செய்ய வேண்டும். எத்தனை தோல்விகள் ஏற்பட்டாலும் தொடர்ந்து முயற்சிக்க வேண்டும். தோல்வியில் துவண்டு போய் இதற்கு மேல் என்னால் முடியாது என்று ஒதுங்கிவிட்டால் அவர் ஒரு சாதாரண மனிதர் ஆவார். அவரால் எந்த சாதனையும் நிகழ்த்த முடியாது. எதிர்மறையான எண்ணங்களை தவிர்த்து நேர்மையான சிந்தனையுடன் செயல்படுவது வெற்றியின் இரண்டாம் படிக்கட்டு ஆகும். வெற்றியின் இலக்கை அடைய கடின உழைப்பு என்பது மிக மிக முக்கியம் ஆனது ஆகும். கடின உழைப்பு என்பது வெற்றியின் மூன்றாம் படிக்கட்டு. வெற்றியின் நான்காம் படிக்கட்டு என்பது ஒரு செயலை நீங்கள் தொடங்கிவிட்டால் அது வெற்றிகரமாக முடியும் வரை தொடர்ந்து செயல்பட வேண்டும். எந்த இடையூறு வந்தாலும் நீங்கள் நம்பிக்கையோடு தொடங்கிய செயலை இடையில் கைவிடக்கூடாது. இது வெற்றியின் நான்காம் படிக்கட்டு ஆகும். எந்த ஒரு செயல் செய்தாலும் அதில் மிக தன்னம்பிக்கையுடன் செயல்பட வேண்டும். தன்னம்பிக்கை என்பது வெற்றியின் ஐந்தாம் படிக்கட்டு ஆகும். திட்டமிடல். திட்டமிடல் என்பது வாழ்க்கையில் வெற்றியின் ஒரு பங்கு ஆகும். எந்த ஒரு செயலை செய்தாலும் அதை மிக மிக திட்டமிட்டு செய்ய வேண்டும். திட்டமிடல் என்பது வெற்றியின் ஆறாம் படிக்கட்டு ஆகும். எந்த ஒரு செயலையும் திட்டமிட்டு செய்தால் அது மிக எளிதாக முடியும். கற்றல். கற்றல் என்பது வாழ்க்கையில் வெற்றியின் ஒரு கருப்பொருள் ஆகும். ஒருபோதும் நமக்குத்தான் எல்லாம் தெரியும் என்ற மெத்தனத்தில் இருந்துவிடக் கூடாது. வாழ்நாள் முழுவதும் புதிது புதிதாக கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். கால மாற்றத்திற்கு ஏற்ப புதியவற்றை கற்றுக்கொண்டு இருப்பதே வெற்றியின் ஏழாம் படிக்கட்டு ஆகும். சூழ்நிலைக்கு ஏற்ப உங்களை மாற்றிக்கொள்வது வெற்றியின் எட்டாவது படிக்கட்டு ஆகும். அதாவது சூழ்நிலைக்கு ஏற்ப விட்டு கொடுத்து போக வேண்டிய இடத்தில் விட்டு கொடுத்து போய்தான் ஆக வேண்டும். தோல்வி என்பது வாழ்க்கையின் ஒரு பங்கு. வெற்றி தோல்வி இரண்டையும் சமமாக கருதுவதே வெற்றியின் முக்கிய அம்சம் ஆகும். இது வெற்றியின் ஒன்பதாவது படிக்கட்டும் மிக முக்கியமானதும் ஆகும். ஏன் என்றால் தோல்வியை தாங்கிக் கொள்வது என்பது அவ்வளவு சுலபம் அல்ல. வெற்றியின் 10வது படிக்கட்டு என்பது உங்களை சுற்றி இருப்பவர்களை நீங்கள் நம்ப வேண்டும். எதற்கு எடுத்தாலும் சந்தேகித்து கொண்டே இருக்கக்கூடாது. சந்தேகம் என்பது உங்களுடைய வாழ்க்கையை சீரழித்து விடும். அன்பாய் பழக வேண்டும். நீங்கள் பிறரிடம் செலுத்தும் அன்பு உங்கள் மரியாதையை பல மடங்கு உயர்த்திவிடும். அன்பானவர்களே, இவை அனைத்தும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறோம். சப்ஸ்கிரைப், லைக் மற்றும் கமெண்ட் செய்யுமாறு மிக அன்புடன் வேண்டுகிறோம்.